Hi viewers, welcome to Mann Vaasam Naturals. எல்லோரும் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான மீல் மேக்கர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமானது, ஹெல்த்தியானது. குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கறி மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இது வாரத்தில் ஒரு டைம் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க, ஏன்னா சத்து நிறைந்தது. அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேவைக்கேற்ப மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கரண்டியில் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு வடித்தட்டத்தில் வடித்து தண்ணியை புழிஞ்சி ஆற வச்சு தண்ணியை புழிஞ்சி வச்சுருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். பூண்டு கொஞ்சம், இஞ்சி ஒரு துண்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அது கூட கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு பட்டை, 2 லவங்கம், கொஞ்சம் சோம்பு போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். கசகசா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தூள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க கொஞ்சம். அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது கூட ஒரு தக்காளி ஆட் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணி ஆற வைங்க. ஆற வச்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டு நல்லா சாந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மீல் மேக்கரை ரோஸ்ட்டு பண்ணணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் கொஞ்சம், தூள் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு வடித்து வச்சுருக்கிற மீல் மேக்கரை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா மெரூன் கலராக மாறுற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நமக்கு தேவையான ரோஸ்ட்டு கிடச்சிருச்சு. இது நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக வச்சிடலாம், ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். அதுக்கு ஒரு அன்னாச்சி முக்கு, ஒரு ஏலக்காய், ஒரு சோம்பு, ஒரு பட்டை, ஒரு லவங்கம், பச்சை மிளகாய் 2, வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ நான் மண் சட்டி வச்சுருக்கிறேன். காஞ்சதுக்கப்புறம் இந்த தாளிப்பெல்லாம் போடலாம். நல்லா பொரியட்டும். பட்டை, லவங்கம், சோம்பு, அன்னாச்சி மூக்கு இதெல்லாம் போடுங்க, பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டையும் போடுங்க, நல்லா பொரியட்டும். அது கூட வெங்காயம், கருவேப்பிலை தழை. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 1 2 இந்த மாதிரி மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இத்தனை எதுக்கு போட்டோம்னாக்கா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்கிறதுக்காக தான். இப்போ வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கிற சாந்தை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிற மீல் மேக்கரை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு காரம் உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்களா டேஸ்ட் பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நல்லாயிருக்கும். இது ரொம்ப நல்லா கொதிக்க விடுங்க. அதில் எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாம் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank.